நிமிஷம் ஒரு நிமிஷம். இப்ப நம்ம ஒரு சுத்துற சேர் ஒன்னு ரெடி பண்ணிருக்கோங்க. இந்த சுத்துற சேர் வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஒர்க்கை வந்து கம்ப்ளீட்டா ஈஸியா இருக்கிறதுக்காக பண்ணிருக்கோம். இது வந்து ஃபுல்லாவுமே ஒரு பழைய இரும்பு மெட்டீரியலுங்க. இங்க வந்து பாருங்களேன், ஒரு கிரைண்டர்ல வரக்கூடிய ஒரு ஹப்பை ரெடி பண்ணிருக்கோம். இதுதான் வந்து சுத்துறதுக்கு தேவையான அந்த ஃபோர்ஸுக்கு நம்ம யூஸ் பண்ணிருக்கோங்க. ரெண்டாவது இந்த மெட்டீரியல் எல்லாமே வந்து ஒரு பழைய இரும்பு மெட்டீரியல், ஒதுங்கி வேஸ்ட் ஸ்கிராப்ல கிடக்கிற மெட்டீரியல் தான் எடுத்து நம்ம ரெடி பண்ணிருக்கோம். இது ரெடி பண்ணி இங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எப்படி அழகா சுத்துது பாத்தீங்களா. மெயினா எதுக்கு இதை நம்ம ரெடி பண்ணிருக்கோம் அப்படின்னா ஒரு அலுப்பு தட்டாம வேலை செய்யறதுக்கு தாங்க. பொதுவாக இந்த மாதிரி மெட்டீரியல் நம்ம இந்த ஸ்டூல்ல வச்சுட்டு செய்யும் போது பேக்ல இப்போ ஒரு டூல்ஸ் இருக்கு, இல்ல யாராவது பேசுறாங்க அப்படின்னா எந்திரிச்சு திரும்புறதுக்கு பதிலா இப்படி அழகா திரும்பிக்க முடியும். ஸோ ரொம்ப ஈஸியாகவும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் ஒரு இனோவேட்டிவாகவும் இந்த ஸ்டூலை நான் ரெடி பண்ணிருக்கேன். இதுலயே வந்து பாத்தீங்கன்னா சாயிர டைப் குஷன் சீட்லாம் வச்சு சாயிர டைப் அடுத்தடுத்த பதிவுகள் நான் செஞ்சு உங்களுக்கு காட்ட போறேன். ஸோ அதுக்கு நீங்க செய்ய வேண்டியது மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஏன்னா நீங்களுமே இந்த மாதிரி கிரியேட்டிவிட்டியா உங்க வீட்டுல செஞ்சு நீங்க யூஸ் பண்ணிக்கலாம்ல. ஏன்னா நிறைய ஸ்டூல்ஸ் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஐயாயிரம் ஆறாயிரம் வித்துட்டு இருக்கு. இது நம்ம பழைய ரூம்ல இருந்து வீட்டுல இருக்கிற பொருளை வச்சு செஞ்சு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்ல. மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்னொரு நண்பருக்கு ஷேர்.